Government arts and science காலேஜில் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான வேகன்சிக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கான தேவையான ஆவணங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மெயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி ஒரு காமன் பிளாட்ஃபார்மில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. டு அப்ளிகேஷன் நம்பர், அவங்க name, respected sir madam, intimation of certificate verification, interview for the temporary guest lecture selection regarding in the connection with your application for temporary guest lectures selection, inform that certificate verification and interview will be held on. So உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எங்கே நடக்குங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களாம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஆர்ஜிடி ஆஃபீஸில் தான் மேக்ஸிமம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்க இருக்க ஆரம்பிக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான வென்யூ, டேட்டு இதெல்லாம் வந்து எடுத்துக்கணும். ஒரு 2 செட் ஆஃப் ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் எல்லாருமே எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட education qualification, 10th mark sheet, அதுக்கப்புறம் UG degree certificate mark sheet, அதுக்கப்புறம் பிஜி டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் அதோட மார்க் ஷீட்டு, பிஹெச்டி டிகிரி இல்லைன்னா PhD viva voce communication RL SET NET SLET NET JRF அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஸோ பிஹெச்டி டிகிரி இருக்கலாம், இல்லைன்னா பிஹெச்டி வைவா வாய்ஸ் கம்யூனிகேஷன் முடிஞ்சது இருக்கலாம். அந்த மாதிரி community certificate, different abled certificate issue பண்ணது, இது எல்லாமே. அது மாதிரி Aadhaar card, download application copy, different able certificate தேவைப்படுறவங்களுக்கு different able certificate. அது மாதிரி வந்து இப்போ நீங்கள் copy of your download application நீங்கள் ஆன்லைனில் போட்டிங்க பார்த்தீங்களா, இது வந்து 2 செட்டு. இப்போ நான் சொன்னது எல்லாம் என்னென்னா 10th, UG degree, அது மாதிரி உங்களோட mark sheet statement, PG degree, PG டிகிரியோட mark statement, இது இல்லாமல் ஸ்லெட்டு நெட்டு ஜேஆர்எஃப்னு இருந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு ஒரு செட்டு காப்பி இருக்கணும். இல்லைனா பிஹெச்டினா பிஹெச்டி டிகிரி வாங்கியிருக்கேன், பிஹெச்டி டிகிரி வாங்கலை, எனக்கு வந்து வைவோஎஸ் கம்யூனிகேஷன் தான் முடிஞ்சிருக்குன்னா அந்த கம்யூனிகேஷனுக்கு உள்ளது. அதுக்கப்புறம் different able certificate, Aadhaar card, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்கள் அப்ளிகேஷன். ஸோ இதெல்லாமே சேர்த்து இதில் மொத்தம் 2 காப்பி, ஒரு இதுலேயே ரெண்டு ரெண்டு காப்பி, ரெண்டுமே தனித்தனி செட்டாக கொண்டு வந்துடணும். ஸோ இது வந்து கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற உங்களுக்கு கொடுத்த அலாட்மெண்ட் டைம் பண்ண தான் அந்த டயத்தில் தான் நீங்கள் வரணும். அது மாதிரி ஆல்டர்னேட்டிவ் டேட் வந்து உங்களுக்கு இப்போ மாற்றி நாங்கள் தரமாட்டோம். ஸோ இந்த இமெயில் வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ஷியல், இது சம்மந்தமான எந்த விஷயத்தையும் நீங்கள் வெளியில் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டெண்டட் ஃபார் உங்களுக்கு தனியாக அட்ரஸ் பண்ணுறது. அதனால் இப்படி தான் உங்களுக்கு மெசேஜ் வந்து வந்திருக்கும். உங்களுக்கு இமெயில் ஐடியில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு call letter for interview plus certificate verification ரெண்டுக்குமே சேர்த்து. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒவ்வொரு ரீஜனுக்கும், இப்போ சென்னையாக இருக்கட்டும், இப்போ ஒவ்வொரு ஆர்ஜேடி ஆஃபீஸ் பொறுத்தளவு சென்னை, கோயம்புத்தூர் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கான லிஸ்ட் இருக்குது. அதில் வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸு, அதுக்கப்புறம் தருமபுரிக்கான ஆர்ஜேடி ஆஃபீஸ் லிஸ்ட்டு, அங்கே இருக்கிறவங்களுக்கான இன்டர்வியூ லிஸ்ட்டோட சேர்த்து இப்போ தருமபுரி வரைக்கும் பார்த்திங்கன்னா அரௌண்டு 567 லிஸ்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரை எல்லா சப்ஜெக்ட்டும் வித் ரூஸ்டர் படி, அப்புறம் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஆல் சப்ஜெக்ட்ஸ், திருச்சி. இப்போ டோட்டல் பாருங்கள் 1200க்கு மேலே லிஸ்ட்டு போயிட்டுருக்கு. அப்புறம் வெள்ளூர் லிஸ்ட்லாம் 1500 தாண்டி போயிட்டுருக்கு. And at the same time Chennai. So மீதி இருக்கிற சென்னை மற்ற விஷயங்களோட சேர்த்து மொத்தம் இதில் டோட்டல் பார்த்தீங்கன்னா 1696. அவுட் ஆஃப் இது வந்து கால்ஃபர் பண்ண வேக்கன்சி வந்து 500 சொச்சம் தான். இதில் 1600 சொச்சம். இப்போ இருக்கிற லிஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சில பேர் என்ன ரெகுலராக கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து எங்கள் பேர் நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம், எங்கள் பேர் லிஸ்ட்டில் வரல அப்படின்னா சொல்கிறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பேரோ இல்லை அவங்களோட ஒரு சைடுக்கான அவங்க சரியாக அப்ளிகேஷன் போடலை, இல்லை சில பேருக்கு வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு சரியாக வரலை அப்படின்னாலும் அவங்களோட அப்ளிகேஷன்லாம் சம்மர்லி ரிஜெக்ட்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேவைப்படுற இப்போ சில ரீஜனில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆர்ஜேடி ஆஃபீஸில் இப்போ ஒரு சென்னை ஆர்ஜேடி ஆஃபீஸ் அந்த மண்டலத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ தமிழில் வந்து 30 வேக்கன்சி தேவைப்படுதுன்னு வச்சுங்க. 30 வேக்கன்சியில் ரூஸ்டர் ஃபாலோ பண்ணி அவங்களுக்குள்ள எத்தனை பேர் போடணும் அப்படிங்கிறதுக்கான கணக்குப்படி தான் உங்களுக்கு போடுவாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கங்கிறதெல்லாம் இங்கே அவங்க கனெக்ட் பண்ணலையா. அதே மாதிரி சில பேரோட அப்ளிகேஷன் வந்து சம்மரிலி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, அவங்களுக்கான ஆக்சுவலாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டேட்டு, டைமு இதெல்லாமே பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் ரிலீஸிங்லேருந்து வித்தியாசப்படுது அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறாங்க. And at the same time நீங்கள் இதில் கூடுதலாக பார்க்குற எல்லா விஷயங்களுமே this is all because of அந்தந்த ரீஜனல் ஆஃபீஸை பொறுத்தளவு எவ்வளோ செலெக்ஷன், எவ்வளோ பேருக்கான இதுங்கிறத அதுக்கேற்ற மாதிரி பார்க்குறாங்க. சப்போஸ் வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இப்போ வந்து ஃபஸ்ட் லிஸ்ட்டில் எனக்கு பேர் வரல அப்படின்னு இப்போ யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த தேதியில் யார் யாரெல்லாம் போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோ இன்டர்வியூ அட்டன் பண்ணலை, அன்றைக்கி ஆப்சென்ட் ஆகிட்டாங்கன்னா அடுத்த நபர் லிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கூப்பிட்றதுக்கு வச்சுருப்பாங்க. இது கடந்த டைம்லேயும் இது மாதிரி தான் நடந்துச்சு. ஃபஸ்ட் லிஸ்ட்னு ஒன்று விடுவாங்க, அப்புறம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள செகண்ட் லிஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணாங்க. இப்போ மொதல் நாள் ஒரு தேதியை கூப்பிட்டு அந்த தேதியில் அவங்கள ஆர்ஜிடி ஆஃபீஸில் காலையிலையோ இல்லை மதியானமோ சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கூப்பிட்ருக்கோம் அப்படின்னா அந்த தேதிக்கு அவங்களுக்கு வரலைன்னா அடுத்தது அவங்களுக்கு ரெண்டாவது இதில் கேட்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து இப்படியும் ஒரு டவுட் வைப்பாங்க. இப்போ நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன், ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லிஸ்ட்டில் பேர் வரல அப்படின்னா சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நெட்டு செட்டு JRF plus பிஹெச்டியோட அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனோட மூணையுமே சேர்த்து வச்சுருந்தாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நெட்டும் வச்சுருக்காங்க, பிஹெச்டியும் வச்சுருக்காங்க அப்படின்னா அதில் ஏற்கனவே ஆட்கள் இருந்தாங்கன்னா போதுமான அளவுக்கு இருந்தாங்கன்னா அந்த நபர்களை மட்டுமே தான் சூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி நான் பிஹெச்டி மட்டும் முடிச்சிருக்கேன்னா பிஹெச்டி முடிச்சிட்டு இருக்கிற மட்டும் லிஸ்ட்டில் வந்து அடுத்தது வந்து அதுக்கு தேவையான நபர்கள் இப்போ வந்து ஒரு 3000 வேகன்சி 2000 வேகன்சி தேவைப்பட்டுச்சுன்னா இப்போ உங்கள் பேர் எல்லாருமே கண்டிப்பாக வந்திருக்கும். சில பேரோட பேர் இதனால தான் லிஸ்ட்டில் டைரக்ட் லிஸ்ட்டில் வராமல் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த லிஸ்ட்டில் பேர் வரலைன்னா இப்போ உங்களுக்கே தெரியும் எந்தெந்த தேதியில் நடக்க போகுதுன்னு. ஒரு 4 தேதி 5 தேதியில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்த வாரமும் இதே மாதிரி வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டும் பண்ண இருக்கிறாங்க. எல்லா ஆர்ஜிடி ஆப்ஸ்லையும் அதையும் பண்ண இருக்கிறாங்க. வெரிஃபிகேஷன் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 18/8/2025 ஆரம்பித்து 19/8/2025 செவ்வாய்க்கிழமை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 22/8/2025 வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் தான். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா 25/8/2025, 26/8/2025 செவ்வாய்க்கிழமை வரைக்கும். இப்படி நீங்கள் பார்க்குற லிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஆஃபீஸ்க்கு அந்த ரீஜனல் ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்தந்த டயத்தில் இப்போ ஒரு வாரத்தில் 3 நாள் வச்சுக்கிறாங்க. இல்லை அது வந்து அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் அங்கே ரிசீவ் ஆயிடுச்சுன்னா அடுத்த வாரமாக உங்களுக்கு வச்சுக்கிறாங்க. இது இல்லாமல் இது இல்லாமல் இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு முடியாமல் செகண்ட் வெரிஃபிகேஷன் அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களும் அடுத்ததுக்கான கால்ஃபர் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதுக்கான தேவையான ஆவணங்கள் என்னங்கிறது நாளையிலேருந்து நான் உள்ளது வந்து இந்த வீடியோவில் சொல்லிட்டோம். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மொத்த லிஸ்ட்டு எவ்வளவு, யார் என்ன என்னங்கிற லிஸ்ட்டு போட்டிருந்தோம். அதையும் நம்ம இந்த வீடியோவில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக ரெகுலராக இந்த மாதிரியான வீடியோஸ் நாங்கள் போடுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனில் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நமக்கு CSP education அப்படின்னு சொல்லிட்டு PGTRB English, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட்டு செட்டு இங்கிலீஷ்க்கும் நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கிளாஸ்க்கான லிஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஆப்போட லிங்க் ஒன்று கீழே நாங்கள் லிங்க் போடுறோம், அதை நீங்கள் பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து இன்னும் 2-3 ஆப்பில் வந்து நாங்கள் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணி உங்களோட மெட்டீரியல்ஸை நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது பிஜிடிஆர்பிக்கு, நெட்டு செட்டுக்கு, பிஹெச்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் அதில் ப்ரொவைட் பண்ணுறோம். அதை எப்படி அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணணும், எப்படி அதை யூஸ் பண்ணணுங்கிற டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. அதை எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி லாகின் பண்ணணுங்கிறத டீட்டெயில் பார்க்கலாம். எப்படின்னா இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP education hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP education hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.